இந்த நிகழ்ச்சியின் சிறப்பு அழைப்பாளர் சுவாமி மோக்ஷ வித்யானந்த சரஸ்வதி அவர்களுடைய ஆசியுரையை கேட்க இருக்கிறோம். சுவாமி அவர்கள் 1992 முதல் ஆழமான ஆன்மீக தேடலில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு 2011 ஸ்ருதி கேந்திரா என்ற அமைப்பினை நிறுவி, ஸ்ருதி கேந்திராவினுடைய நோக்கம் மக்களுக்கு இறைப்பணியை எடுத்து செல்வதை முக்கிய குறிக்கோளாக கொண்டு அதனை நிறுவி, ஸ்ருதி கேந்திரா தற்சமயம் சமுதாய மக்களுக்கு பல்வேறு விதமான எம்பவர்மெண்ட் நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டு அவர்களுடைய ஆன்மீக தேடலுக்கும் அறிவு தேடலுக்கும் உற்ற துணையாக இருந்து வருகிறது ஸ்ருதி கேந்திரா. ஸ்ருதி கேந்திரா ஸ்ருதி என்ற வேதத்தினை ஆதாரமாக கொண்டு அதன் வழியாக ஞானத்தையும் அறிவையும் மக்களுக்கு பரப்பி வருகிறார் சுவாமி அவர்கள். ஸ்ருதி கேந்திராவின் மூலமாக ஸ்ரீ கேந்திரா என்ற பெண்களுக்கான அமைப்பையும் பாலகேந்திரா என்ற குழந்தைகளுக்கான பல்வேறு நிகழ்ச்சிகளையும் நடத்தி வருகிறார்கள். விளையாட்டு மூலமாகவும் போட்டிகளின் வாயிலாகவும் குழந்தைகளுக்கு ஹிந்து தர்மத்தையும் ஆன்மீக வழியையும் வெகு அழகாக மாடர்ன் டே சுவாமிஜியாக இன்றைய காலகட்டத்திற்கு ஏற்ற நவீனமான முறைகளிலே எடுத்து செல்கிறார் சுவாமி அவர்கள். சுவாமி அவர்கள் குடும்ப வாழ்க்கையில் இருப்பவர்கள் தன்னுடைய ஆன்ம தேடலை எப்படியெல்லாம் மேற்கொள்ளலாம் என்பதை தன்னுடைய அழகான சொல் வீச்சினாலே பல்வேறு உரைகளை ஆற்றி இன்றும் சேவை செய்து வருகிறார்கள். நாம் இப்பொழுது சுவாமி அவர்களுடைய ஆசி உரையை இங்கு கேட்பதற்கு ஆர்வமாக இருக்கிறோம்.
சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். இந்த பூமி புண்ணிய பூமி என்று நாம் எல்லோரும் சொல்றோம். ஏன் புண்ணிய பூமி என்று சொல்வதற்கு காரணம் என்ன என்று கேட்டா, இந்த பூமியில தான் நாம வீடு பேறு என்பதை அடைய முடியும். வேற எந்த பூமியிலையும் அடைய முடியாது. தேவலோகத்துக்கு போனா போகத்தை அனுபவிக்கலாம், மிருகலோகத்துக்கு போனா துன்பத்தை அனுபவிக்கலாம். ஆனா இந்த உலகத்துல தான் இரண்டும் இல்லாத, இன்பமும் துன்பமும் இல்லாத வீடு பேறு என்பதை அடைய முடியும். அதனால்தான் இந்த பூமியை புண்ணிய பூமின்னு சொல்றோம். சரி, அப்படி நான் இந்த புண்ணிய பூமியில பிறந்ததுக்கு பிறகு நான் இந்த வீடு பேரை அடைவதுதான் என் வாழ்க்கையின் இலக்கு அப்படின்னா, வீடு பேருனா என்ன?
ஏன்னா இந்த வார்த்தையை அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கோம், வீடு பேறு அடையணும். வீடு என்கின்ற சொல் விடுதல் என்பதிலிருந்து வருகிறது. விடுதல், விடுதலிலிருந்து வீடு என்கிற நெடில் வருகிறது. இந்த விடுதல் என்பதை எவ்வளவு அழகாக திருவள்ளுவர் 10 குறள்ல சொல்லிட்டு போயிட்டார் பாருங்கள். முதல் 10 கடவுள் வாழ்த்து 10 அதிகாரம் இருக்கல்லவா, கடவுள் வாழ்த்து 10 குறள். இந்த வீடு வேற்றை பற்றி வேற யாரும் சொல்லியிருக்க முடியாது அவரை தவிர. அதுல அவர் முதல்ல நமக்கு அறிமுகப்படுத்துறார், கற்றதனால் ஆய பயன் என். ஒரு கேள்வி கேட்கிறார், கற்றதனால் ஆய பயன் என் கொல். கல்வி கற்றேன் என்று சொல்கிறாயேப்பா, என்ன பயன்? நம்மளும் கேட்கிறோம் இல்லையா, இவ்வளவு கற்றுக்கொண்டிருக்கிறேன் சொல்கிறாயே, என்ன பயன்? அவரே அதுக்கு விடை கொடுக்கிறார். அறிவு என்பது 3 விஷயத்தை செய்யணுமா. அந்த குறளையே நீங்க பாத்தீங்கன்னா 3 விஷயத்தை அறிமுகப்படுத்துறார். கற்றதனால் ஆய பயன் என் கொல். அறிவு என்ன செய்யணும்? வாளறிவன் நற்றார் தொழார் எனின். எவ்வளவு அழகான ஒரு அறிவு. என்னை மெய் உணர்வை நோக்கி கொண்டு சேர்க்க வேண்டும். இதுதான் வாழ்க்கையின் இலக்கு, லட்சியம். வாளறிவன் என்பது என்னுடைய சிற்றறிவினாலே அளந்து பார்க்க முடியாத பேரறிவு படைத்தவனை என்னுடைய இந்த சிற்றறிவானது போய் சேர்ந்தால் அதுதான் கற்றதின் உள்ள பயன். சரி, அப்போ அறிவினுடைய இலக்கு அறிவுக்கும் அறிவாக இருக்கின்ற அந்த அறிவு சொரூபத்தை அடைவது. கடவுள் இருக்காரா இல்லையா அப்படின்னு கேட்டா அவரே விடை கொடுத்துட்டார். கடவுள் யாரானா வாளறிவன். இதுக்கு மேல எங்கேயா விளக்கம் கொடுக்கணுமா? அறிவுக்கு அறிவாக இருக்கின்ற ஒருவனை அறிவால் தேடு. அறிவால் தேடினா என்ன கிடைக்கும்? அதுலயே அவர் ரெண்டு அழகான விஷயத்தை சொல்றார். நட்டாள் தொழார். அப்ப அறிவு என்ன பண்ணும்னா, தன்னுடைய சிற்றறிவின் மூலமாக கொண்டிருக்கக்கூடிய அகங்காரத்தை இறக்கி வைத்துவிட்டு பேரறிவாளனாக இருக்கக்கூடிய அந்த இறைவனோட இந்த அகங்காரம் போய் ஒன்றுதல் என்பதுதான் என் வாழ்க்கையின் இலக்கு. அப்ப அறிவுக்கு இலக்கு கொடுத்துட்டார், அகங்காரத்தை போக்கிட்டார். அறிவு என்பது பணிவை காட்ட வேண்டுமா? வாளறிவன் நற்றார் தொழார். நீ போய் பகவானுடைய பாதாரவிந்தத்தை தொழவில்லை என்றால் கற்றதனால் ஆய பயன் என்.
சரி, அப்போ அறிவு என்பது நம் எல்லோருக்கும் தேவையான ஒன்றாக இருக்கு. எதுக்கு அறிவு வேணும் சாமிஜி? அறிவு இல்லாம வாழ்ந்துட்டு போயிடலாமே, எதுக்கு அறிவு அறிவு நீங்க போட்டு அடித்துக் கொள்கிறீர்கள்? அறிவு எதற்கு? மிருகத்துக்கு அறிவு இருக்கா? மரம் மட்டைகளுக்கு அறிவு இருக்கா? எதுக்கு நமக்கு அறிவு வேணும்டானா, அறிவுதான் கடவுள், அறிவுதான் அன்பு, அறிவுதான் ஆனந்தம். இந்த மூன்றையும் அமைத்துக் கொள்ளுங்கள். அறிவு வேறு, இறைவன் வேறு அல்ல. அறிவு வேறு, அன்பு வேறு அல்ல. அறிவு வேறு, ஆனந்தம் வேறு அல்ல. எத்தனை எத்தனை நம்முடைய மகான்கள் இதை திரும்ப திரும்ப சொல்கிறார்கள். அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலார், அன்பே சிவமாவது யாரும் அறிகிலார், அன்பே சிவமாவது யாரும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே. சரி, அறிவுதான் எல்லாமே என்று நீங்கள் சொல்லிவிட்டால், நான் ஒருவேளை இந்த வாளறிவன் என்று சொல்லக்கூடிய இறைவனை நான் அடைகிறேன் வச்சுப்போமே, ஒருவேளை நாங்கள் முயற்சி எடுத்து அடையிறோம், எங்களுக்கு என்ன பிரயோஜனம்? என்ன பிரயோஜனம் எங்களுக்கு? அதே திருவள்ளுவர் அந்த 10 குறள்ல 9 விதமான நன்மையை பற்றி சொல்றார். இந்த அறிவினால நமக்கு ஏற்படக்கூடிய நன்மை ஒவ்வொரு குறள்லையும் ஒரு நன்மையை சொல்லியிருக்கார் பாருங்கள். முதல் நன்மை, இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன். இறைவனுக்கு இதை விட ஒரு விளக்கை எவனாவது கொடுக்க முடியுமா? Who is God கேட்டா அவர் சொல்றார், இருள் சேர் இருவினையும் சேரா பொருள் சேர். இறைவன் என்று சொல்லக்கூடியவன் இருள் இல்லாதவன். இருள் என்றால் அஞ்ஞானம். அஞ்ஞானம் என்பது இல்லாதவன் இறைவன். அஞ்ஞானத்தினாலே வரக்கூடிய 5 தடைகள் இல்லாதவன் இறைவன். அதனால் தான் இருவினையும் சேரா. நல்வினை தீவினை என்பது இரு வினைகள். அது சேராமல் இருப்பதற்கு காரணம் அவரிடத்திலே இருள் என்பது இல்லை. இருள் இல்லாததினாலே அகங்காரம் இல்லை. அகங்காரம் இல்லாததினாலே விருப்பு வெறுப்பு இல்லை. விருப்பு வெறுப்பு இல்லாததினாலே கர்மம் என்று சொல்லக்கூடிய பந்தம் இல்லை. கர்மம் இல்லாததினாலே கர்ம வினை இல்லை. ஆகையினாலே இறைவன் சுதந்திரமானவன். அப்பேற்பட்ட இறைவனை நீ நாடினால் நீயும் அந்த இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட். இந்த உலகத்திலே நீ புகழோட வாழ்வாயப்பா. இதுதான் அறிவால் உனக்கு கிடைக்கக்கூடிய முதல் பிரயோஜனம். இரண்டாவது பிரயோஜனம் சொல்றார் பாருங்கள், வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. நீ அறிவை பெற்றுவிட்டால், உண்மையான அறிவை நீ பெற்றுவிட்டால் உன்னிடத்திலிருந்து ராகத்வேஷம் என்பது விலகி போய்விடும். வேண்டுதல் வேண்டாமை இலான், இறைவன் யாரானா வேண்டுதல் வேண்டாமை இல்லாதவன். அவனை நீ அறிவால் நாடிவிட்டாயேயானால் உன்னிடத்திலும் அந்த வேண்டுதல் வேண்டாமை என்பது இல்லாமல் போய்விடும். ஆகையினாலே அவனை அறிவால் நாடு. மூன்றாவது சொல்றார் பாருங்கள், நாம் என்னெல்லாமோ சொல்றோம் அல்லவா, மைண்ட் மேனேஜ்மெண்ட், ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட், என்ன இதெல்லாத்தையும் அவர் ஒரே குரல்ல சொல்லிட்டு போயிட்டார். தனக்கு ஓமையிலாதான் தாழ் சேர்ந்தாருக்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. என்னுடைய மனசுல விதவிதமான கவலைகள் இருக்கு அல்லவா, அந்த கவலைகள் எல்லாம் இந்த சரியான மெய்யறிவை நான் பெற்றுவிட்டால் அத்தனை கவலைகளும் என்னுடைய மனதை விட்டு நீங்கி போகிறது. அறிவு என்ன பண்ணும்? தவறான அறிவு ஒப்பிட்டு பார்த்தே வாழ்ந்து பழக்கப்பட்டது. இவர் சொல்றார், இறைவன் யாரான்னா தனக்கு ஊமையிலாதான் தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. மூணு சொல்லியிருக்கேனா? நாலாவது பயன், யார் ஒருவன் இந்த மெய்யறிவை நாடுகின்றானோ அவனுக்கு பிறவி பெருங்கடல் நீந்துதல் என்பது கிடைக்கும். நீந்தாதார் இறைவனடி சேராதார். என்னுடைய அறிவு முதிர்ச்சி அடைய அடைய பணிவு என்பது தானாக வந்து விடுகிறது. ஒரு அழகான சுபாஷிதானி சொல்லுகிறது, வித்யா ததாதி வினயம் வினயாத் யாதி பாத்திரதாம் பாத்திரத்வா தனம் ஆப்னோதி தனாத் தர்மஹா ததஹா சுகம். எனக்கு உண்மையான அறிவு வந்துவிட்டது என்றால் பணிவும் பண்பும் என்னுடைய இயல்பாக மாறிவிடுகிறது. இப்படி நான் சொல்லிக்கொண்டே போகலாம். நிறைய 8 9 பண்பு இருக்கு சொன்னேன், இப்ப 4 சொல்லிருக்கேன் இல்லையா, இன்னும் 4 ஒண்ணு அப்புறம் கிட்ட கேளுங்க, நான் சொல்லுகிறேன். இப்பேற்பட்ட இந்த அறிவு, காண கிடைக்காத இந்த அறிவு தான் இந்த சனாதன தர்மத்தினுடைய பெரும் சொத்து. இதை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ஒவ்வொருத்தரும் கற்றல் கற்பித்தல் என்கின்ற இடத்துக்கு நாம் வந்தோமையானால் மூன்று விதமான பலத்தை நாம் பெறலாம். நம்மகிட்ட இந்த மூன்று விதமான பலம் இன்றைக்கு பலகீனமாக இருப்பதனால தான் நம்மை எல்லோரும் சீண்டி பார்க்கிறார்கள், நம்மை எல்லோரும் அசைத்து பார்க்கிறார்கள். நாம் இன்னைக்கு எல்லா கஷ்டத்துக்கும் காரணமாக இருப்பதற்கு இந்த மூன்று பலகீனமான தன்மை காரணம். அந்த மூன்றும் பலகீனமான தன்மையிலிருந்து பலம் உடையதாக மாறிவிட்டால் நம்மை யாரும் அசைத்து பார்க்க முடியாது. மருள் நீக்கியார் என்று சொல்லக்கூடிய அப்பர் சுவாமி சைவத்தை விட்டு விட்டு சமண மதத்துக்கு போன காட்சியெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆனா அதே அப்பர் சுவாமி சைவத்துக்கு வந்ததுக்கு பிறகு இந்த மூன்று பலத்தை உடையவராக அவர் ஆனார். அவர் அந்த மூன்று பலம் உடையவராக ஆனதினாலே சைவம் தழைப்பதற்காக அவர் எல்லா வேலைகளையும் செய்த காட்சியை பார்க்கிறோம். அதனால்தான் அவரால் தைரியமாக பாட முடிந்தது. என்னை சுண்ணாம்பு கால்வாயில் போடுகிறாயா போடு, விஷம் வைத்து கொடுக்கிறாயா கொடு, யானை கொண்டு வந்து மிதிக்கிறாயா மிதி, என்னை கல்லிலே கட்டி காட்டிலே கடலிலே போடுகிறாயா போடு, ஈசன் எந்தை இணையடி நீழலே. இறைவன் என் கூட எப்பொழுதுமே இருக்கிறான், இருந்து இருந்து கொண்டிருக்கும் போது என்னை என்ன செய்ய முடியும்னு கேட்கிறார். அப்ப இந்த மூன்று விதமான பலம் ரொம்ப ரொம்ப முக்கியமான பலம். அதில் முதல் பலம், நாம் சார்ந்திருக்கக்கூடிய சமய நெறிகளை நாம் எந்த காரணத்தை கொண்டும் எந்த தடைகள் வந்தாலும் நாம் அதை விடாமை. இது பிசிக்கல் லெவல் பலம். நாம் சார்ந்திருக்கக்கூடிய சமூகத்திலே என்ன நமக்கு என்ன தர்மங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றதோ அந்த நெறிகளை நாம் எல்லா நிலைகளிலும் நமக்கு பிடித்தம் இருக்கோ இல்லையோ, வேண்டுமோ வேண்டாமோ, நாம் அதை செய்யாமல் விடாமல் செய்தல். இது முதல் பலம். இது பிசிக்கல் லெவல் பலம். இரண்டாவது லெவல் பலம் மனதளவிலே உண்டான பலகீனத்தன்மை. நம்மை ரொம்ப சுலபமாக அசைத்து விடலாம் ஒரு உணர்வுகளை காமித்து. அந்த பலகீனமான தன்மை நம்முடைய மனதை தாக்க வேண்டாம் என்றால் பலமுடைய இறைவனை நான், அதனால்தான் சொல்றார், மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தால் நிலமிசை. என்ன அழகான குறள். மனமானது எப்பொழுதெல்லாம் பலகீனப்படுகின்றதோ அப்பொழுதெல்லாம் பலமுடைய இறைவனை பற்றிக்கொள் மனமே, உன்னுடைய மனம் பலம் உடையதாக மாறும். அதுதான் பக்தி. பக்தி சாதனம் அதற்குத்தான்.
மூன்றாவது பலம் அறிவு பலம். அந்த அறிவு பலமானது நமக்கு ரொம்ப ரொம்ப வலிமையாக இருக்க வேண்டுமானால் கீதை படியுங்கள், உபனிஷதங்கள் படியுங்கள், பெரிய புராணம் படியுங்கள், 18 புராணங்கள் படியுங்கள், இதிகாசங்கள் படியுங்கள். நீங்களும் தொடர்ந்து படியுங்கள், உங்களுடைய குழந்தைகளையும் அழைத்துக் கொண்டு போய் படிக்க தூண்டுங்கள். அதுதான் அறிவுக்கு கொடுக்கக்கூடிய பலம். இந்த மூன்று பலமும் நம்மிடம் இருந்தால் என்னை யாரும் எந்த சூழ்நிலையிலும் அசைத்து பார்க்க முடியாது. அந்த பலத்தை நாம் திரும்ப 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 எல்லோருக்கும் ஊதி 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 பரப்பிக்கொண்டே இருக்க வேண்டிய இடத்திலே இருக்கின்றோம். அந்த காரியத்தை ஸ்ரீ டிவி செய்து கொண்டிருக்கிறது. அது மேலும் மேலும் செய்யட்டும். அதற்கு எல்லா வகையிலும் நாம் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்த உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரியப்படுத்திக் கொள்கின்றேன். அறிவோம்.